நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இவங்க தான் நம்ம தங்கச்சி. இப்போ இவ்வளோ பெரிய கடப்பாரை வச்சுட்டு எதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே வீடியோ மூலமாக நம்ம பார்க்கலாம். ஏம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
கொய்யாக்காய் மரம் வைக்கிறோம்.
கொய்யா மரம் வைக்கிறீங்க.
ஆமாம்.
அது எவ்வளோ அடியில் ஆழம் தோண்டணும் குழி?
2 அடி. ஒரு அடி தோண்டினாவே போதும், அவ்வளோதான் என்னால் முடியும்.
அவ்வளோதான் முடியுமா?
ஆமாம்.
எதுக்காக வைக்கிறீங்க?
கொய்யாக்காய் பிச்சுட்டீங்க தான்.
கொய்யாக்காய் பிச்சுட்டீங்க, உங்களோட தலைமுறைகள் சாப்பிட்றதுக்கோசரம் நீங்கள் கொய்யாக்காய் செடி வைக்கிறீங்க.
என் மருமகன் சாப்பிடணும்னு.
ஓஹோ, சரி, ஓகேங்க.
என் மருமகனுக்காக. எங்கேங்க தொட்டாங்குச்சி வச்சு புழு கையில.
இது வந்து உரங்களா?
நீ அங்கே நின்றுக்கிட்டு நானு என்னடா பண்ணிட்டேன் மண்ணு தள்ளு.
பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாக வச்சுருக்காங்க. பார்க்கலாங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி தளதளன்னு வளர்ந்துருக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.